இப்போ உள்ள காலகட்டம் எப்படி மாறி போய் நிற்கிது அப்படின்ட்டு பாருங்கள். ஏன்னா எங்கே போனாலும் ஃபோனு தான் எல்லார் கையிலையும் பாருங்கள். ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், குழந்தைங்க உள்பட, சில குழந்தைங்க உள்பட எங்கே போனாலும், பாத்ரூமுக்கு போனாலும் ஃபோனு, வேலைக்கு போனாலும் ஃபோனு, பாத்திரம் கழுவுனாலும் ஃபோனு, சோறு திங்கும்போது ஃபோனு, எந்த இடமும் எங்கே போனாலும் ஃபோனு. இந்த மாதிரி வேலை டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கவனம் சிதறும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கும் வந்து இது வந்து ஒரு ஆபத்தில் கூட கொண்டு போய் விட்டுரும் இல்லைங்களா? இது எல்லாத்துக்கும் புரியும். ஆனால் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து மென்மேலும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னா நம்மளுடைய தொழில் தான் நம்மளை வந்து காக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையில் வந்து வேலை முடிகிற வரைக்கும் கவனமாக இருங்க. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபோனை எத்தனை முறை வேணாலும் நீங்கள் நோண்டிக்கோங்க. அதை பற்றி உங்களை வந்து யாருக்குமே கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி வேலை சமயத்தில் வந்து இந்த ஃபோனே பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபோனு பைத்தியம் அதிகமாகி நீங்கள் வந்து உங்களோட மைண்டு வந்து வேலையில் வந்து கவனம் செலுத்த முடியாது. இதுவே வந்து சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆபத்தில் கூட கொண்டு போய் விடலாம். அப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, முடிஞ்ச வரைக்கும் வேலையோ இல்லை தொழிலோ எது பண்ணாலும் சரி தான், தேவையில்லாத விஷயத்துக்கு வந்து இந்த ஃபோனை வந்து வச்சு யூஸ் பண்ண வேண்டாம். வேலை என்னவோ அதை கவனிப்போம். ஏன்னா வேலை தான் நம்மளுக்கு சோறு கொடுக்கும். இந்த ஃபோனில் நம்ம வந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறதால, பார்த்துக்கிறதுனால இந்த ஃபோன் நமக்கு.